ஆன்மீக வழிபாடு நேயர்களுக்கு அன்பான வணக்கம். இன்றைய நம்மளுடைய பதிவில் என்ன பார்க்க போறோம்னு கேட்டீங்கன்னா, ஸ்ரீ பாலா திரிபுர சுந்தரி, பாலாம்பிகை, வாலை தேவின்னு வாங்க. இந்த பாலா திரிபுர சுந்தரி பற்றி தான் நம்ம இன்றைய பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். பாலா திரிபுர சுந்தரி அப்படின்னா யாருன்னு கேட்டீங்கன்னா, அம்பாள் லலிதா பரமேஸ்வருடைய அவதாரத்திலிருந்து குழந்தையாக பண்டாசுரன் என்ற அரக்கனை சம்ஹாரம் பண்றதுக்கு வந்தவர் தான் இந்த பாலா திரிபுர சுந்தரி தேவி. இந்த அம்மாவுடைய மூல மந்திரம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஓம் ஐம் க்ளீம் சௌ ஸ்ரீ பாலா திரிபுர சுந்தரியே நமஹ. இது வந்து பாலா திரிபுர சுந்தரிய மூல மந்திரம். இதுலயே பார்த்தீங்கன்னா மூன்று விதமாக இருக்கிறது. அடுத்தது பார்த்தீங்கன்னா பாலா சதாட்சரி சொல்லுவாங்க. ஓம் ஐம் க்ளீம் சௌ சௌ க்ளீம் ஐம், இது வந்து பாலா சதாட்சரி. அடுத்தது வந்து நவாக்ஷரி சொல்லுவாங்க. ஓம் ஐம் க்ளீம் சௌ சௌ க்ளீம் I'm I'm க்ளீம் சௌ ஸ்ரீ பாலா திரிபுர சுந்தரியே நமஹ. இது பாலா நவாக்ஷரி தேவியுடைய நவாக்ஷரி மந்திரம் சொல்லுவாங்க. இந்த பாலா திரிபுர சுந்தரி என்ன ஒரு விசேஷம்னு கேட்டீங்கன்னா, குழந்தை இல்லாதவங்களுக்கு சீக்கிரமாக குழந்தை பிறக்கும். நல்ல உடல் பிணி வந்து ரொம்ப நாளா அவங்களுக்கு வந்து என்ன ரொம்ப நாளா உடல் பிணி எல்லாம் வந்து அகலம் இந்த அம்பிகை வழிபாடு பண்றதுனால. அதே மாதிரி கல்யாணம் பிரார்த்தனை பண்ணவங்களுக்கு சீக்கிரமாக கை கூடும், தொழில் விருத்தி ஆகும். அதுக்கும் முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, குழந்தைங்க நல்லா படிப்பாங்க. இந்த சரஸ்வதி ஐயக்கிரியர் போல இந்த அம்பாள் வந்து சின்ன குழந்தை கையில பாத்தீங்கன்னா ஓலைச்சுவடி வச்சிருப்பாங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா சின்முத்திரை தாங்கி முத்திரமாலா கையில வச்சிருப்பாங்க, அக்ஷமாலை ஜபமணி வச்சிருப்பாங்க. அதனால வந்து இந்த அம்பிகை ஒன்று சரஸ்வதி சுரூபமாக விளங்கக்கூடிய மாதிரி தான் சொல்லுவாங்க பெரியவாளாம். அதனால வந்து சித்தர்கள் வழிபட்ட தேவி, எல்லா மகான்களும் ரிஷிகளும் முனிவர்களும் வழிபட்ட தேவி தான் இந்த பாலா திரிபுர சுந்தரி என்ற அந்த தேவி பாலாம்பிகை. சிறு குழந்தையை பாவாடை சட்டை பட்டு பாவாடை சட்டை போட்டுக்கொண்டு அழகாக வீட்டிருப்பார். தாமரை பூ லக்ஷ்மி மாதிரி சரஸ்வதி மாதிரி தாமரை பூவில் வீட்டிருப்பவள். இது லலிதா பரமேஸ்வரியுடைய சுரூபம் இந்த பாலா திரிபுர சுந்தரி. இது வந்து அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இது சகசிராட்சர வித்யான்னு சொல்லி கூட இந்த ஒரு மாலா மந்திரம் ஒண்ணு இருக்கு. ரொம்ப விசேஷமான அந்த மந்திரம். இந்த பாலா திரிபுர சுந்தரிய மூல மந்திரத்தை எல்லாருமே ஜபிக்கலாம். அதே மாதிரி என்ன விசேஷமான தினங்கள் கேட்டீங்கன்னா, வெள்ளிக்கிழமை ரொம்ப விசேஷமான தினம். அதே மாதிரி பௌர்ணமி காலங்கள் விசேஷமான தினமாக கருதப்படுகிறது பாலாம்பிகைக்கு. பௌர்ணமி, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை. விசேஷ திதிகள் என்னன்னு கேட்டீங்கன்னா, புதன்கிழமை, வெள்ளிக்கிழமை, அதே மாதிரி திருதியை திதி, பஞ்சமி திதி, தசமி திதி, பௌர்ணமி இதெல்லாம் விசேஷமாக அந்த அம்பாளுக்கு உகந்த திதிகளாகும். நட்சத்திரம் பூர நட்சத்திரம், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பரணி நட்சத்திரம், பூராட நட்சத்திரம், சுக்கிரனுடைய நட்சத்திரமாக விளங்குவதால் சுக்கிரனுடைய அந்த பரணி, பூரம், பூராடம் இந்த நட்சத்திரக்காரங்களும் ரொம்ப வணங்குற சிறப்பாக இருக்கும். அதுல விசேஷமா என்னன்னு கேட்டீங்கன்னா, கும்பராசிங்க வணங்கப்படக்கூடிய தெய்வம் யாருன்னு கேட்டீங்கன்னா இந்த பாலா திரிபுர சுந்தரி. கும்பராசிக்காரங்க எல்லாருமே இந்த வாழை திரிபுர சுந்தரி, பாலா திரிபுர சுந்தரி வழிபாடு பண்ணாங்கன்னா சிறப்பாக இருக்கும். அதனால சித்த மகான்கள் வணங்கிய தெய்வம் யாருன்னு கேட்டீங்கன்னா இந்த பாலா திரிபுர சுந்தரி. அதனால வந்து இந்த பாலா திரிபுர சுந்தரியை வழிபட்டு எல்லாரும் எல்லா வளமும் நலமும் பெற்று ஐஸ்வர்யத்தோடு சிறப்பாக வாழ்க்கையில் நீடுடி வாழ்வதற்காக இந்த பாலா திரிபுர சுந்தரியை வணங்கி அந்த அம்பிகை பரிபூர்ணமாக அருளை பொருளை ஆசீர்வாதம் பெற்று வாழ்வோமாக. நன்றி, வணக்கம்.